ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்ட் இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூடான கோடை காலத்தில் நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஒரு குளிர்பானத்தை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் பாதாம் பிசின். இந்த பாதாம் பிசின் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மளிகை கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதால் நம்மளுக்கு உடம்பு வந்து அவ்வளோ நற்பலன் கிடைக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்படி ஊற வச்சு நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் போல் பாதாம் பிசின் வாங்கி எடுத்திருக்கேன். அது வந்து பாதாம் பிசின் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நம்ம ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஊற வச்சா கூட அது பல மடங்கு வந்து அப்படியே காலையில் கூட காலையிலக்குள்ளே வந்து உபரி ஆகிடும். அதுதான் இதோட ஸ்பெஷலே. நான் வந்து இப்போ ஐம்பது கிராம் போல் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சாறு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்றரை ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நீங்கள் ஊற வச்சாலுமே போதுமானது. அதுக்கு வந்து அந்த அளவு ச நிறைய தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பெரிய கிண்ணத்தில் ஊற வைக்கணும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணத்தில் ஐம்பது கிராம் அளவு எடுத்த பாதாம் பரு பாதாம் பிசினை வந்து நான் வந்து ஊற வச்சுக்கிறேன். இந்த பாதாம் பிசின் வந்து பாதாம் மரத்துலேருந்து தான் எடுக்கப்படுது. இதால் நமக்கு உடல் வந்து நல்லா வந்து குளிர்ச்சியாகும். இந்த வெயில் காலத்தில் நம்ம குடித்தோம்னா நீர்க்கடுப்பு இருக்காது. அது வேறு இல்லாமல் மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நற்பலன் கொடுக்கும்.
இந்த
பாதாம் பிசினை ஆண் பெண் ரெண்டு பேருமே குடிக்கலாம். ஏன்னா இந்த சூடான வெயில் காலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து உடல் வந்து ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் குளிர்பானத்தை நம்ம வந்து வீட்டிலே குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு சூடு பிரச்சனை உடம்புல வராது. இப்போ இதை நைட்டில் வந்து நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துட்டோம்னா காலையில் வந்து பல மடங்கு அப்படியே உபரியாகி காமிக்கும். இந்த மாதிரி ஊறிடுச்சுன்னா நல்லா பனிக்கட்டி தூள் மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு.
நல்லா
இதில் வந்து நம்ம பால் போட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம், தேன் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து பாலில் வந்து ரோஸ் எசன்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம ரோஸ் மில்க்லாம் கலப்போம் இல்லையா, அதை கூட கலந்து குடித்தோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நாவல் பழம் ஜூஸ் இருக்கும் இல்லையா, அதையும் வந்து நாவல் பழம் எசன்ஸும் போட்டு நம்ம குடிக்கலாம். இதில் வந்து பால்கோவா கலந்துக்கலாம்.
நம்ம
வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதையுமே கலந்துக்கலாம். இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட இதில் கலந்துக்கிடலாம். நான் வந்து ரோஸ் எசன்ஸ் போட்டுட்டு அதில் பாதாம் பிசுன்னு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு கலந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை கூட ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து காலையில் வந்து வெறும் வயிற்றில் குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து எந்த ஒரு குடலில் அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் கூட அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் ஆகிடும். அவ்வளோ ஒரு பலன் கொடுக்கறது தான் இந்த பாதாம் பிசின்.
இது வந்து
நம்ம வெயில் காலத்தில் தான் குடிக்கணும்னு கட்டாயம் கிடையாது. நாம் வந்து குளிர்காலத்துலேயும் மழைக்காலத்துலேயும் வித விதப்பான பாலில் வந்து கலந்து குடிக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வயிற்றில் இருக்கிறது எல்லாம் வந்து எந்த ஒரு கெட்ட இது இருந்தால் கூட அது இந்த பாதாம் பிசின் போயிட்டு நல்லா ஆற்றிடுங்க.
இது வந்து இரத்த செல்கள் உருவாகிறதுக்கும் அதிகமாக காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கால்சியம் சக்தி அதிகமாக இருக்கும் இந்த பாதாம் பிசினில்.
நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெரியவங்களுக்கு போடுற மடங்கை விட நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் போட்டு கொடுத்துக்கிடலாம். அது ஒன்றும் தப்பில்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக கோல்டு எஃபெக்ட் ஆகும் இல்லையா, அதனால் குழந்தைங்களுக்கு பார்த்து கொடுத்துக்கலாம்.
பிரெஸ்ட் ஃபீட் பண்ணுற மதர்ஸ் கூட இதை வந்து வெத வெதப்பான பாலில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பால் சுரப்பி கூட அதிகமாகும். இதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு ஊற வச்சா கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டே போகாது. அந்த மாதிரி ஒரு நல்லாயிருக்கும் இந்த பொருள்.
இப்போ வெளியில்
நாம் ஜூஸ் கடையிலெல்லாம் போட்டு நம்ம ஜூஸ் வாங்கி குடித்தோம்னா அதில் பாதாம் பிசின், சப்ஜா விதை இதெல்லாம் கலந்து கொடுத்துட்டு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு விற்பாங்க. நாம் வந்து ஒரு ஐம்பது கிராமே வந்து ஒரு நாற்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அது வந்து நம்ம ஃபேமிலி ஃபுல்லாகவே குடிக்கலாம். அவ்வளோ ஒரு நமக்கு பலனாக இருக்கும். ஏன்னா வெளியில் போயிட்டு குடித்தா வந்து நம்மளுக்கு காஸ்ட் அதிகமாகுது இல்லையா? அதனால் நம்ம வீட்டிலே வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சாறு பேருக்கு ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு வாங்கினாலுமே அத்தனை பேரும் குடிக்கலாம்.
இந்த பாதாம் பிசினை வந்து
பெண் குழந்தைகள் வந்து ஃபேஸ் பேக்காக கூட போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா கையிலேயே வந்து மசிச்சு எடுத்துட்டு அதில் பாலோ இல்லை நெய்யோ எது ஒன்றும் போட்டு நம்ம வந்து ஃபேஸ் பேக் மாதிரி போட்டால் கூட நம்மளுடைய ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக கொடுக்கும். ஏன்னா ஃபேஸில் இருக்கிற ட்ரைனஸ் எல்லாமே இதை எடுத்துகிட்டு நல்ல ஒரு பளபளப்பான சருமம் கூட கொடுக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய யூசஸ் இருக்குது இந்த பாதாம் பிசினில். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு விளாக்ல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.